ஆரியர் படையெடுப்பும் சிந்து சமவெளி நாகரிகமுன்ற அந்த தலைப்பே ரொம்ப பெரிய தலைப்பு. நம்ம நேர்மையாக சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கணும். வேதம் பற்றி நம்ம நிறையா பேசுகிறோம். வேதத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றின குறிப்புகளை நம்ம பார்க்குறப்போ ஆரியர்களுக்கு அணைகள் பற்றின ஒரு அடிப்படை அறிவு இல்லை. ஏன்னா அவங்க வந்து நல்ல ஒரு தண்ணி இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலேருந்து வர்றாங்க. ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு கொஞ்சம் நெருப்பு பற்ற வச்சா நல்லா இருக்குமேன்ட்டு வர்றாங்க. இந்த வெப்பமண்டல பகுதிக்கு வர்றப்போ அணைக்கட்டுகள்னா என்ன அப்படின்னு தெரில. அவங்களுக்கு ஆறு மட்டும்தான் தெரியும், அணைனா என்னன்னு தெரியாது. ஆனால் சிந்து சமவெளி மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அணைக்கட்டுகள், நீர்ப்பாசன முறை இதை வச்சு தான் அவங்க வாழ்கிறாங்க. அவங்க வந்து ஏன்னா அவங்களுக்கு தண்ணியை பற்றி நல்லா தெரியும், அதோட பயனும் தெரியும், அதோட பிரச்சனையும் தெரியும். இப்போ ஆரியர்கள் வந்து என்ன அவங்க வேதத்தில் பாடியிருக்காங்க அப்படின்னா, அணைக்கட்டை பார்த்துட்டு ஓ வருண பகவானே உன்னை பிடிச்சி வச்சுட்டாங்களே அப்படின்லாம் அவங்க பாடியிருக்காங்க. அதனால சிந்து சமவெளி மக்கள் வைத்திருந்த அந்த நீர்ப்பாசன முறைகளை ஆரியர்கள் உடைச்சி அதனால அந்த மக்கள் வந்து ஒரு வெள்ளத்தினாலேயோ அல்லது வறட்சியினாலேயோ அழிந்திருக்கலாம் அப்படிங்கிறது முதலாவது கருதுகோள். இதற்கான சான்றுகள் நமக்கு வந்து வேதத்திலேயே காணப்படுது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட நாட்டிலேருந்து மக்கள் வர்றப்போ இருக்கக்கூடிய நாட்டினுடைய உணவு அந்த பிரச்சனைகள் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். மிக முக்கியமாக வந்து நோய் தொற்றுகளுக்கு எதிரான அந்த சக்திங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஒரு ஊரில் ஒரு பையன் இருக்கான், அந்த ஊரில் வந்து அடிக்கடி காய்ச்சல் வருது, அந்த பையனுக்கு பழகிறோம். அந்த வைரஸோட அந்த பையன் இங்கே வர்றப்போ இங்கே இருக்கவங்களுக்கு வந்து அது பெருசாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஆரியர்கள் வருகையின் போது அவங்க கொண்டு வந்த நுண்ணுயிரிகளால் பெரிய அளவில் வந்து நோய்கள் ஏற்பட்டு அதனால சிந்து சமவெளி மக்கள் இறந்திருக்கலாம் அப்படின்றத ரெண்டாவதாக கருதுறாங்க. மூன்றாவதாக, சிந்து சமவெளி மக்களுக்கு தெரியாத ஒரு மிருகம் வந்து குதிரை. ஆனால் ஆரியர்கள் குதிரையோட வர்றாங்க. அப்போ சிந்து சமவெளி மக்களால் ஆரியர்கள் கூட ரொம்ப அதிகமாக சண்டை போட முடியல, அதனால அவங்க தோற்றாங்க அப்படின்றத மூன்றாவதாக சொல்றாங்க. இதெல்லாம் போக ஆரியர்கள் வர்ற அந்த காலகட்டத்தில் சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிறது ஒரு குற்றுயிரும் கொலையுயிருமான நாகரிகமாக தான் இருந்தது. ஏன்னா கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுல தான் சிந்து சமவெளி நாகரிகம் உச்சத்தில் இருந்தது. ஐம்பது லட்சம் மக்கள் அந்த நாகரிகத்தில் வாழ்ந்தாங்க, பரந்துபட்ட நாகரிகமாக இருந்ததுன்னு அவங்க சொல்றாங்க. அப்படி இருந்த நாகரிகம் ஏற்கனவே ஒரு அழிவு பாதையில போயிட்டே இருக்கிறப்போ அந்த சவப்பெட்டியினுடைய கடைசி ஆணி ஆரியர்களால் அடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதனால சிந்து சமவெளி நாகரிகம் முடிஞ்ச காலகட்டத்தில் தான் ஆரியர்கள் இந்தியாக்குள்ள வந்தாங்கன்றது நூறு சதவீதம் வந்து எல்லா ஆய்வாளர்களும் எடுத்துக்கொண்டது. அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அழிவுக்கு ஆரியர்கள் சில வகைகளில் காரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் அவங்களுடைய அந்த தாக்கம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிகமாக இருந்ததுங்கிறத நம்மளால அளவிட முடியல.